ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களுடைய ஊடகம், திராவிடர்களுக்கான ஊடகம். ஏன் திரும்ப அதையே சொல்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ திராவிடர்களுக்கான ஊடகம் அப்படின்னு சொன்னா தான் நம்புறாங்க. இருக்கட்டும், விஷயத்துக்குள்ளே நம்ம வருவோம். இன்று சட்டமன்றத்தில் ஒரே அமளி துமளி, ஒரு புரட்சி குரலை எழுப்பியிருக்கின்றார் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சகோதரர் velmurugan. இந்த பக்கம் முதலமைச்சர் என்ன சொல்றாரு, எதையுமே வந்து எதிர்கருத்து இருந்தாலும் அது சரியாக தெரிவிக்கக்கூடிய velmurugan இந்த முறை அவைக்கு மத்தியில் வந்து சபாநாயகருக்கு எதிராக வந்துட்டு இப்படி அநாகரிகமாக அவை நாகரிகம் குறைவாக நடந்து கொண்டதாக அவர் குறிப்பிடுறார். அந்த மாதிரி குறைத்த அவைக்கு வந்து ஒரு களங்கம் ஏற்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டாரு. அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை கூட எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும் சபாநாயகர் அப்படின்றார். எனக்கு வேதனை அளிக்கிறது ஏன் அவர் அப்படி பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு velmurugan ஏன் அவருடைய வந்து சபாநாயகருக்கு எதிராக அவருக்கு மத்தியில் எழுந்து பண்ணின்னு விரலை நீட்டி ஏன் பேசுறாரு, என்ன கோஷம் போட்டார், இதுதான் அங்கே விஷயம். அங்கே என்ன சேகர் பாபு வந்து ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அவர் என்ன தெரிவித்தார், இதுதான் இன்னைக்கு நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் நம்ம அதை எதுக்குன்னு ஒரு விஷயத்தை சொல்லிடுறோம். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை இல்லை, அதுதான் சகோதரர் velmurugan வந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. உண்மையிலே 100க்கு 100 ஏற்புடையது, வரவேற்கக்கூடியது. எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய தமிழ் உணர்வு கொண்ட ஒவ்வொருத்தரும் இதை வரவேற்கணும். இதைத்தான் கடந்த ஒரு நீண்ட நெடிய காலமாக naam tamilar கட்சி Seeman முன்னெடுத்து கொண்டு வருகிறார். வடநாட்டிலிருந்து வரக்கூடிய எல்லோருக்குமே இங்க வந்து வேலை அப்படின்னு இருக்குது. அதிமுக ஆட்சியில் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டம் வந்துட்டு தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும், தமிழில் தேர்வு பாஸ் ஆன போதும் அவங்களுக்கு இங்கே வேலை அப்படின்ற மாதிரி இருக்குது. தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்வாகி வரக்கூடியவங்க அப்படி பார்த்தீங்கன்னா விஓவில் இருந்துட்டு இந்த பக்கம் தாசில்தார் வரைக்கும், அப்புறம் வந்துட்டு கலெக்டருக்கு கீழே இருக்கிற பொறுப்பு வரைக்கும் வட இந்தியர்களுடைய ஆதிக்கமாக இருக்கும். இங்கே காவல்துறையை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா காவல்துறையில் கிட்டத்தட்ட டிஎஸ்பி வரைக்கும் ஃபியூச்சரில் அவங்கள தான் இருப்பாங்க. 30 வருஷத்தில் அப்படி தான் கிட்டத்தட்ட நிறைஞ்சிரும். ரயில்வே துறையில் நடந்த தேர்வில் கடந்த காலத்தில் நடந்தது வட இந்தியர்கள் எல்லாமே தமிழில் தேர்வு எழுதி பாஸ் ஆகி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தமிழில் உட்காந்து எழுதக்கூடியவங்க எல்லாருமே ஃபெயில் ஆகிருக்கிறாங்க. இது எப்படி அப்படின்னு பெரிய விசாரணையெல்லாம் நீங்கள் ஓடந்த பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் சுட்டி காட்டி அவர் வந்து பேசுறாரு. முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த ஒரு சட்டம் அதிமுக ஆட்சியில் வந்து இந்த மாதிரி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களாகவும் தமிழில் இந்த மாதிரி மதிப்பெண் எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இங்கமான வேலை வாய்ப்புல முன்னுரிமைன்றதை மாற்றணும் அப்படின்றத கருணாநிதி அவர்களும் அதை பேசியிருக்கிறார்கள். அதை இந்த அரசு கொண்டுட்டு வரணும், ஒரு கட்டுப்பாடு எதையுமே கொண்டுட்டு வரணும் அப்படின்றாரு. இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த வழக்குல தீர்ப்பே வந்திருக்கிறது. தமிழில் வந்துட்டு அவர் இருக்கிறாருன்றதுக்காக அவருக்கு தேர்வாணையத்திலேருந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க, வேலை கிடைக்கல அப்படின்றப்ப தமிழில் தேர்வு எழுதுறதுல சிக்கல் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வரப்போ அவர் வழக்கு போடுறாரு. அப்போ இங்கே தமிழில் படித்தவங்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லாமல் போய் வெளிநாட்டிலே வேலை கேட்க முடியும் அப்படின்னு நீதிபதி குறிப்பிட்டதெல்லாம் கடந்த கால வரலாறு. அது velmurugan சுட்டி காட்டுறாரு அவர்கள். இப்படிலாம் கேட்டாங்க, தமிழில் படித்ததுக்காகவே நிராகரிச்சதெல்லாம் இங்கே நடந்திருக்கிறது, இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு வலியுறுத்துறாரு. இதில் சேகர் பாபு வந்து துள்ளி எழுந்து இப்படிலாம் பேசுறாரு. இந்த மாதிரியான சட்டம் அதிமுக ஆட்சியில் கொண்டுட்டு வந்த போது எடப்பாடி அவர்களுக்கு ஒன்றிய அரசுடைய அழுத்தத்தாலவோ இல்லை ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடிய அந்த மத்திய அரசுகிட்ட இருக்கக்கூடிய அந்த சகவாசம்னு சொல்லுவாங்கல்ல, கூடும் கூட்டாளி சகவாசம்லாம் எப்படி அதே மாதிரி எல்லாருக்கும் வரும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒட்டும் உறவுமாக இருந்த அதிமுகவுக்கு அதனுடைய சகவாச பழக்கமும் என்னவோ தெரியல, அப்படியான சட்டங்களெல்லாம் இங்க கொண்டு வந்து நிறைவேற்றுறாரு எடப்பாடி. அந்த காலகட்டங்களில் அதிமுகவில் இருந்த சேகர் பாபு இது ஒன்றும் செய்யலை. ஆனால் இன்னைக்கு திமுகவில் வந்து உட்காந்துக்கிட்டு நான் அப்படி பேசும்போது வந்து ஒருமையில வந்துட்டு என்ன எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி பேசிட்டு இருக்கிறேன்னு என்ன அவனுக்கு தெரியும் அப்படி இப்படின்னு பேசுறது, இதுவே வந்து அதிக பிரசங்கித்தனம் சேகர் பாபு செய்யுது. velmurugan மீது நமக்கு அரசியல் ரீதியாக விமர்சனம் இருக்கும், இல்லாட்ட போட்டு அது வேற பக்கம். ஆனா ஒரு சக தமிழ் உணர்வு கொண்ட ஒரு நபரை ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து அந்நிய மொழி கொண்ட ஒருத்தர் நீ என்ன முந்திரி கொட்டத்தனமா பேசுறேன்னு அப்புறம் அவர் பேசாம யார் பேசுவார்? நீங்களா பேசுவீங்க தமிழுக்கு? 75 ஆண்டு காலமாக அதிகாரத்துக்குள்ளாக வந்து கையில எடுத்துட்டு கட்சி எடுத்துட்டு வந்ததுலேருந்து நீங்க என்னெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்றப்ப அது ஒரு மொழி துவேஷமாக பார்க்க வரும். இப்படி பேசுறதெல்லாம் என்னவோ சக தெலுங்கு மொழி சகோதரர்கள்லாம் வந்து பகைமை உணர்வோட பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். நமக்கு அந்த மாதிரி இருக்குல்ல, இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். இப்படியான ஒரு சில நபர்களாக ஒட்டுமொத்த அந்த இனத்தின் மேலேயே ஒரு பாவம் பழியும் வந்து விழுது பாருங்க. பேசிட்டு அவருக்கான ரைட்ஸ் இருக்குது. அது பேசாம யார்கிட்ட சபாநாயகர்கிட்ட மத்தியில வந்துட்டு எனக்கு பேச அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. பாராளுமன்றத்துல நடக்குது, அடிக்கடி பாக்குறேன். மறுப்பு தெரிவிக்கிறவங்களாம் போய் நேராக அவை மையத்துல நின்று குழப்பமே படுத்துனாங்க, கூச்சல் எழுப்புறாங்க, எனக்கு பேச அனுமதி கொடுன்னு கேட்கறாங்க. அந்த அடிப்படையில தான் அவர் போறாரு velmurugan. அவரை போய் நீ என்ன முந்திரி கொட்டை மாதிரி பண்ணிட்டு இப்படிலாம் பண்ற, இப்படி பேசுவதே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இப்படி பேசுவதே மிக மிக அநாகரிகமான வார்த்தை. உண்மையிலேயே சொல்ல போனாக்க அவர் வந்து உங்க கூட கூட்டணி இருக்கலாம், கூட்டணி கட்சியினர் என்பதற்காகவே நீங்க வந்து ஒரு துவேஷமாக எடுத்து எறிஞ்சு பேசுறது வந்து சரியில்லை. அவர் நீண்ட நெடிய காலமாக இந்த விஷயமா இந்த மாதிரி விஷயத்துல பேசிட்டு இருக்கக்கூடிய நபர். இப்ப இதெல்லாம் இருக்குது, அங்க யார் பேசுவ? நீங்க பேசுவீங்களா? முதலமைச்சர் பேசுவாரா? இந்த உத்தரவை வந்து இப்படி இருக்குது, இந்த வேலைவாய்ப்பு தமிழ் தாய்மொழியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு முன்னுரிமை எத்தனை சதவீதம் அப்படின்னு ஒண்ணு சொல்லு. இதுதான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற மாநிலங்கள்லாம் இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லை. இதுக்கு தான் தமிழ் இனத்தை சேர்ந்த ஒருத்தன் முதலமைச்சராக வரணும்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இது கேட்ட பிரிவினைவாதிகள் நீங்க வந்து சாவரிஸ்ட்டு, நீங்களாம் வந்து இப்படியாக இருக்கிறீங்க அப்படியாக இருக்கிறீங்கன்னு ஒரு கும்பல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குது.
வாங்கணும், அடி வாங்கணுன்ட்டு தான் தெரியும் வலியோட அந்த வேதனை என்னன்றது வாங்கணும்னுக்கு தான் தெரியும். உங்களுக்குள்ள சொகுசா நீங்களே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அடியை. அதனால ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து பேசுவதை முதல்ல சபாநாயகர் இருக்கிறாரு, முதலமைச்சர் இருக்கிறாரு, நீங்க யார் சேகர் பாபு எழுந்து தலையிடுவதற்கு? மூன்றாவது நபராக நீங்க அங்க இருக்கிறீங்க. அதை கண்டிக்கக்கூடியதா இருந்தாலும் கூட சபாநாயகர் தான் கண்டிக்கணும், முதலமைச்சர் அதை மறுப்பு தெரிவிக்கலாம். சேகர் பாபு ஏன் எழுந்து velmurugan ஐ நீ என்ன முந்திரி கொட்டை மாதிரி எதுக்கு எடுத்தாலும் முந்திரி முந்தி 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 வரும், உனக்கு என்ன தெரியும்? தெரியாம கூட இருக்கட்டும், உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க தான் அதிமுக கூட இருந்து செய்ததெல்லாம் தெரியுமே. எகிரி பாஞ்சு அடிக்க வந்தவர்கள் நீங்க கலைஞர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட இருந்தப்ப நீங்க என்னென்னலாம் பண்ணீங்கலாம் தெரியுமே உங்களுக்கு. அதிமுகல அந்த மொழியை இந்த மாதிரி தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் இல்லாம ஒரு உத்தரவை வந்து எடப்பாடி அரசு அப்ப வந்து போடுது. பாரதிய ஜனதா கட்சியுடைய சகவாசம் அப்படின்றத கூட வச்சுக்கோங்க. அதை நீங்க மௌனமா இருந்து சந்தோஷப்பட்டவர்கள் தானே இது. சரி, இப்ப இருக்கிற சூழ்நிலையில velmurugan அதை கேட்கிறார், சரியானது கேட்கக்கூடியது. இது இந்த அரசு செய்யுன்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதை நடைமுறைப்படுத்தப்படும் இந்த கோரிக்கைன்னா ஏன் உங்களுக்கு எல்லாம் சொல்லியேன்னு ஒரே நேரத்துல எல்லாம் கூப்பாடு? முதலமைச்சரை ஏந்திருக்கிறாரு, நீங்களும் ஏந்திருக்கிறீங்க, என்ன என்ன உங்களுடைய பிரச்சனை என்ன? இன்னும் எத்தனை காலத்துக்கு இதெல்லாம் பேசப்படாமவே இருக்கணும்? ஒற்றை குரல் இங்க வந்து naam tamilar கட்சி இதை வந்து பேசின பிற்பாடு ஒரு பெரிய அரசியலா வந்துட்டு இருக்குது. அவர் ஏற்கனவே பேசிட்டு இருக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது velmurugan என்ன ஒண்ணு, திமுக யார் செய்யறாங்களோ அவங்க கூட அடிச்சவங்க கூட உட்காந்துக்கிட்டு என் அடிக்கான வழியை நீ தான் தரணும், என் அடிக்கான வழி மருந்தை நீங்க தான் தரணும் அப்படின்றது நியாயம் இல்லை. அடிச்சவனை தூக்கி போட்டுட்டு நீ அடுத்தது அதுக்கான மருந்து தேடினேன்னா நியாயம் அது. அது மேல வைக்கக்கூடிய, அவர் மேல வைக்கக்கூடிய velmurugan மேல வைக்கக்கூடிய விமர்சனம் அதுதான் எல்லாருக்குமே. அது இவ்வளவு துரோகமும் இனத்துக்கு செய்யக்கூடிய அந்த கட்சிக்கு நீங்க தோல் கொடுத்துக்கிட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறது ஏன் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. அது வேற விமர்சனம். இந்த விஷயத்துல அவர் பேசுனது சரியானா சரி, கேட்கறதுலாம் சரியானா சரி. இதுல இவர் எடப்பாடி ஏற்கனவே செய்த விஷயங்களை இப்படி செய்திருக்க கூடாது, இந்த அரசு ஒன்றும் செய்யணும், இதை மாத்தணும் சொல்ல வர்றத அதிமுக அரசுல கடந்த காலத்துல இப்படிலாம் செய்திருச்சு. இப்ப கூட வந்து பார்த்தா தமிழ் பள்ளிகள்ல வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகள்லையுமே தாய்மொழி தமிழ்ல தான் கல்வி அப்படின்னு இந்த அரசு போட்டிருக்குது. ஆனா ஆந்திராவில் மத்திய அரசு பள்ளிகள் இருக்குது, அது எந்த வகையான பள்ளிகள் இருந்தாலும் கூட அங்கேயும் தெலுங்கு மொழி தாய்மொழி கட்டாய கல்வின்னு சொல்லியிருக்குது. அது ஏங்க இங்க செய்ய மார்க்க அது இப்படி ஒரு உத்தரவு கொண்டு வாங்கன்னு எழுந்து பேச போவார். அவரு பேச போகாம நீங்க பேசுவீங்களா சேகர் பாபு? முதலமைச்சர் பேசுவாரா? என் மொழி தமிழ் மொழி கட்டாய பாடமாக இருக்கணும்னு அவர் பேசுவாரா? நீங்க பேசுவீங்க? நீங்க வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க தமிழ் என்ற பேர்ல. இந்திய எதிர்ப்பு தமிழுக்கான தியாகத்துல உள்ள நுழைஞ்சு அதிகாரத்தை சுவைத்து கொண்டு இருப்பவர்கள் நீங்கள். அதான் பெரிய தமிழ்நாடு செய்த மிகப்பெரிய தப்பு. இந்த வரலாறு செய்த தப்புல ஒரு தப்பு உங்களை அதிகாரத்துக்கு கொண்டு வந்து வைக்க வேண்டியது. அந்த காலகட்டத்தில் மதிப்புக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொன்னது, கருணாநிதி ஊழல் தனத்துக்கு எதிராக மக்களுடைய சக்தியெல்லாம் திரண்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த கம்யூனிஸ்டுகள் பெரும் தவறுகளை செய்து எம்ஜிஆரை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். எம்ஜிஆரை தூக்கி பிடிச்சிட்டு இந்த திராவிடத்துக்கு ஒரு மாற்று இன்னொரு திராவிடம் தான் கம்யூனிஸ்ட். எம்ஜிஆரை தூக்கி எம்ஜிஆரை ஆதரிச்சு கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்து திமுக அரசு இப்படிலாம் ஊழல் செய்திருக்கிறது அப்படின்றது அன்னைக்கு இருந்த 2 கம்யூனிஸ்டுகளும் எம்ஜிஆருக்கு சார்பாக எம்ஜிஆர் கூட நின்று வளர்த்து விட்டது. அதை தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொன்னாரு, இந்த ஊழலை மறைப்பதற்கு இன்னொரு ஊழல் இன்னொரு அதே குட்டியில ஊர்ன ஒரு மட்டம் சொல்லுவாங்கல்ல, இன்னொரு அந்த ஊழல் நபரை கொண்டு வந்து நிறுத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அந்த தவறு இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. கூட்டணி யார் தவறு செய்கிறார்களோ அவர்களை நம்ம ஆதரிச்சு ஆதரிச்சு அந்த சக்திகளையும் வளர்த்து வளர்த்து கொண்டுட்டு வரோம். மாற்று அரசியலை தேடுறதில்லை. இப்ப velmurugan பேசுனதுல இது வரைக்கும் சரியானது. அவர் கேட்டது எல்லாமே ரைட்ஸு. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் படித்தால் வேலை இல்லை அப்படின்ற நிலை இருக்கக்கூடாது, தமிழர்களுக்கு முன்னுரிமை வேணும் அப்படின்னு எல்லாமே சரிதான். ஆனா இதுல ஒரு உள்ளக அரசியல் இருக்கிறது. velmurugan உண்மையிலேயே அப்படிதான் பேசியிருக்கிறாரா, மனப்பூர்வமா பேசியிருக்கிறாரா, இல்லை இது வந்து ஒரு அரசியல் நாடகமான்ற விமர்சனம் முகநூல் தளத்திலேயே நிறைய பேர் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு டிராமா, ஒரு நாடகம். velmurugan இப்படியெல்லாம் பேசி இந்த தமிழ் தேசிய எழுச்சி மிகப்பெரிய அளவில் வந்துட்டு சீமானுக்கு பின்னால் ஒரு கூட்டம். எனக்கு தெரிஞ்சு இந்த 30 ஆண்டு காலத்துல ஒரு கட்சியினுடைய தலைவன் எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மோசமாக அவமானப்படுத்தப்பட்டது யார் அப்படின்னாக்கா அது naam tamilar கட்சி Seeman தான். பல விதத்திலையும் ஒரு சாதாரண ஒரு யூடியூபர், நாலாந்தரமான ஒரு யூடியூபர் கொச்சத்தனமா தலைப்பு போட்டு ஒரு கட்சியினுடைய தலைவரையே கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்கிறப்ப இந்த மாநில அரசு இது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கருணாநிதி அவர்களையோ Udhayanithi அவர்களையோ இன்னும் அவங்க வகையறை சேர்ந்த யாருமே அந்த மாதிரி தலைப்பு போட்டு பேசுற அளவுக்கு தமிழ் தேசிய தளத்துல யாரும் அந்த மாதிரி இறங்கலை, கீழே இறங்கலை. அதான் விஷயம். முழுக்க முழுக்க திமுகவினுடைய பின்னணியில தான் அவர் இயங்கி கொண்டிருக்கிறார். இந்த அரசு முழு ஆதரவு எல்லாருக்குமே தெரிஞ்சு போகுது. அந்த முக்தார்னு ஒரு நாலாந்தர மனிதருக்கு இவ்வளவு கீழ்த்தரமா பேசக்கூடிய ஒரு அவ்வளவு அவமானங்களை ஒரு மனிதர் மேல வைக்கிறீங்க நீங்க. அரசு தரப்புல வந்துட்டு முடிஞ்சு போன ஒரு விஷயத்து சினிமா துறையில இப்படிதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உங்க மகன் மேலேயே அப்படியான குற்றச்சாட்டுலாம் வந்திருக்குது. ஆனா சரி, 10 வருஷத்துக்கு பிறகு கொடுக்குது வருது, அதுக்காக எவ்வளவு பிரச்சனை பண்ணி எப்படியெல்லாம் கொடுத்து எவ்வளவு வழக்கு கொடுத்து லைவ்ன்ற பேர்ல அந்த செய்தி முதலமைச்சருடைய நிகழ்ச்சியையே புறக்கணித்து விட்டு சீமானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு அது சீமானை நீங்க எக்ஸ்போஸ் பண்றதுக்கான இன்னொரு மறைமுக வழியா நீங்க பண்ணியிருக்கீங்க. அதான் உங்க அரசியல். அந்த தமிழ் தேசிய எழுச்சியை வந்து இப்ப Seeman அறுவடை செய்துக்கிட்டு போறதுல திராவிடத்துக்கு மிகப்பெரிய சிக்கல். அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா கொண்டு வந்து வைக்கிறது தான் velmurugan அப்படின்னு சொல்ல வராங்க. இப்ப velmurugan தரப்புல இங்கிருந்து போனவர்கள் தான் அங்க போய் சேர்ந்துக்கிட்டு இந்த வேலைகள்லாம் சேர்ந்து அவர் அரசியல் தமிழ் தேசிய தலைவராக காட்டுகிறார்கள். திமுக அதை உருவாக்குகிறது, அதை விரும்புகிறது. இந்த ஓட்டு தமிழ் தேசிய தளத்தில் இருக்கக்கூடிய ஓட்டு ரெண்டாக பிரியணும். எனவே அவர் வந்து அரசு தமிழுக்காக அரசையே எதிர்க்கக்கூடியவர், பதவியை வேண்டுமானாலும் துறக்கக்கூடியவர். அவர் சொல்றாரு velmurugan, தமிழுக்கு என்ன நான் எதை வேணாலும் செய்வா அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்படியெல்லாம் பேசி ஒரு மோதல் மாதிரி உருவாச்சுன்னா அந்த கவனம் எல்லாம் velmurugan மீது வரும். இன்னைக்கு முழுக்க அந்த பேச்சியை நாமளும் இதை தானே பேசுறோம்.
Stalin இப்படி பேசிட்டாரு, velmurugan வருத்தப்படுகிறேன் நான் அதற்காக, இப்படிலாம் அவர் நடந்துகிட்டாரு, இது வருத்தம் அளிக்கிறது. சபாநாயகர் நடவடிக்கை எடுக்கணும். என்ன நடவடிக்கை எடுக்கணும்? சஸ்பெண்ட் பண்ணணும், இந்த அவையை முழுக்க வரக்கூடாது சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை வேற ஏதாவது ஒன்று செய்யணும், அவ்வளோதான் செய்யணும், அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. அவராக விருப்பப்பட்டு ராஜினாமா பண்ணிட்டு போனால் தான் உண்டு. இதெல்லாம் என்னன்னா இது ஒரு டிராமா, இது ஒரு நாடகம். இப்போ எல்லா கவனமும் velmurugan மேலே வரும். தமிழ் தேசியத்துக்காக அவர் இருக்கிறார், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வேற இருக்கிறார், இவர் கேள்விகளை நிறைய இந்த மாதிரி கேட்கிறாரு. திமுக கூட்டணி கட்சி தான் என்றாலும் கூட அதை தூக்கி எறிந்து விட்டு எதுக்குமே நான் தியாகம் செய்ய தயார் அப்படின்னு நிற்கிறாரு. இப்படியெல்லாம் காட்டணும்னு தமிழ் தேசியனுடைய வாக்குகள் பிளவுபடும். பல அஸ்திரங்களை எடுத்து வீசி பார்த்தாச்சு. எவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்தும் கூட சீமான திருப்போரூர்ல நடந்த அந்த கூட்டம் அந்த பகுதி முழுக்க முழுக்க ஒருத்தர் ரெண்டு பேர் கூட இல்லை வேலை செய்யறதுக்கு. பெரிய அளவில் செல்வாக்கு இல்லாத பகுதியில் முழுக்க முழுக்க இன்னொரு மாற்று கட்சி செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த மாநாட்டை வெற்றிகரமாக அவ்வளவு கூட்டம் வந்து சேர்ந்துருக்குதுன்னாக்கா அப்போ எவ்வளவு பெரிய நம்பிக்கை அந்த தமிழ் தேசிய தளம்ன்றது Seeman கிட்ட இருக்குது. அதை கைமாத்தணும், அதை வந்து உடைச்சி திருப்பணும், இதுதான் நோக்கம். இதற்காக velmurugan ஐ வந்து ஒரு பெரிய ஆன்டி ஹீரோவா சித்தரிக்குது அந்த திமுக. அவர் இப்படிலாம் பேசுறாரு, இது வருத்தம் தெரிவிக்கிறது, நாங்கள் இப்படி செய்யறோம் அப்படி செய்யறோம், ஆனாலும் அவர் அது வந்து அதெல்லாம் ஏற்காம பேசாம இப்படி ஏற்று வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லணும் முதலமைச்சர். இவர் என்ன ஆனாலும் சரி, என் தமிழுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நான் தான் கேட்கறேன், வேற யாரு கேட்டாங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, வழக்கு போட்டீங்க, செய்தீங்க, யாருமே பேசாமலாம் இல்லை, நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க, கேட்டுட்டு இருக்கிறாங்க. சகோதரர்கிட்ட அதை ஒன்று சொல்லணும் நம்ம. ஆனால் உங்களுக்கு ஒரு முன்னுரிமை இருக்கிறது சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமும் சரி அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த விஷயத்துல இப்படி ஒரு சந்தேகத்தையும் எதிர்த்தரப்புல சமூக வலைத்தளங்கள்ல வைக்கிறாங்க. இதை நான் மறுக்கிறேன், இல்லை இல்லைங்க velmurugan அப்படிலாம் கிடையாது, அவரை நான் நீண்ட நெடிய காலமாக பார்த்துட்டு இருக்கிறேன், தமிழுக்குன்னு இருக்கக்கூடியவர் தான், பேசக்கூடியவர் தான், அதுவரை நான் நம்புறேன். ஆனா நீங்க திரும்ப போய் எங்க நிற்பீங்கன்னா அதே திமுக கூட தான் நிற்பீங்க. இந்த தமிழ் இவ்வளவும் சீரழிச்சுக்கிட்டு இருக்கு, இந்த இனத்தை சொல்றாரு அவரு, இந்த இனம் எதிர்காலத்துல 20-25 வருஷத்துல வேலையே இல்லாம போயிடும் தமிழ் என்னன்றாரு. இப்போ இப்படியெல்லாம் திட்டமிட்டு செய்யக்கூடிய இந்த திராவிட கூட்டத்துல இந்த குறிப்பா அந்த திமுக கூட திரும்பவும் போய் அவர் கை கோத்துட்டு நிற்பாரு, எங்களுக்கு செய்து கொடுத்து விட்டார், நான் கேட்ட கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து விட்டார், அதனால நான் வந்து அவர் கூட கூட்டணி வைப்பேன், நியாயமானதான இந்த தமிழ் தேசிய வாக்குகளை அங்க கொண்டுட்டு போறதுக்கான விஷயமா இருக்குமோ? போகாத பட்சத்துல அவருடைய நேர்மையை, அவருடைய வீரத்தை, அவர் நெஞ்சுரத்தை கட்டாயம் நான் வந்து வரவேற்கிறேன். ஆனா திரும்பவும் பாருங்க, இதை நான் கேட்ட அந்த கோரிக்கையை செய்து கொடுத்துட்டாரு, அதனால வந்து நான் அவரை ஆதரிக்கிறேன் அப்படின்னு நீங்க போறப்ப இந்த தமிழ் தேசிய வாக்குகளை மடமாத்திக்கிட்டு போறீங்க அப்படின்னு இந்த மாதிரியான ஆட்டத்தை நிறைய அரசியல் களத்துல நிறைய முறை பார்த்துருக்குறோம், நாங்களும் பார்த்துருக்கோம். கடந்த 30-35 வருஷமாக அது velmurugan உம் பார்த்திருப்பார் சகோதரர், அவருக்கும் தெரியும் இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிராக திராவிடம் என்ன விதமான விளையாட்டையெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்குன்னு தெரியும். உங்களையும் இந்த அளவுக்கு ஏன் வச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறதால தான் இப்படி ஒரு ஆள் நம்ம கூட கூட்டணி இருக்கணும் வேணும், அந்த வாக்குகள் நமக்கு வேணும், தமிழ் மக்களுடைய வாக்குகள் வேணும்னு உங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
இவ்வளவும் தெரிஞ்சு நீங்க திரும்பவும் திமுக கூட தான் அது நல்ல கட்சி, அதை விட்டா ஒன்றும் இல்லை, பாஜகவுக்கு எதிராக திமுக தானே திரும்ப நீங்க கை கோக்க ஆரம்பிக்கிறீங்கனாக்கா அப்ப நீங்க மடை மாற்றுகிற அந்த வேலையை தான் செய்றீங்கன்னு ஆகும். நான் அப்படி நம்பலை. அவர் உண்மையிலே எதிர்த்து கேட்கிறார், திமுக அரசுக்கு எதிரான கேள்விகள் கேட்கிறார். குறிப்பாக சம்பந்தமே இல்லாத அமைச்சராக இருந்தாலும் கூட அவையில வந்து சட்டமன்றத்துக்குள்ளாக சபாநாயகருக்கு எதிராக எனக்கு பேச அனுமதி வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதை மறுக்கக்கூடியவரோ அதுக்கான விமர்சன கருத்தை வைக்கக்கூடியவரோ சபாநாயகராக தான் இருக்கணும், அல்லது முதலமைச்சராக இருக்கலாம், அல்லது திமுக கொறடாவா இருக்கலாம். யாருமே இல்லாம ஒரு அமைச்சர்ன்றதுக்காக சேகர் பாபு எடுத்து நீ வா போன்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஒரு தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பின ஒரு நபரை நீங்க அப்படி பேசியிருப்பது தவறு. இதை நான் வந்து velmurugan கூட தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். எங்க முரண்படுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது ஒரு டிராமான்னு சொல்றாங்க. இல்லை இல்லை டிராமா இல்லை, நான் உண்மையாவே தான் எதிர்க்கிறேன் அப்படின்னாக்கா, இப்படியான இந்த மாதிரியான இன துரோகிகளோடு திரும்ப நீங்க கூட்டணி அப்படின்னு வைக்க போறீங்கன்னாக்கா அந்த தப்பை நீங்க செய்யறீங்கன்னு அர்த்தம். இப்போ விமர்சனம் வந்துகிட்டு இருக்கல, இது டிராமா தான், வேல்முருகனை ஒரு தமிழ் தேசிய தளத்துல ஒரு ஆன்டி ஹீரோவா திமுகவே எடுத்துக்கொண்டு தமிழுக்காக பேசுகிறார் பத்தியா, என்ன Seeman வேல்முருகனை பாருங்க அப்படின்னு உடனே அவங்க கூட இருக்கிற அந்த கூட்டங்களும் ஆமா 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 velmurugan பாரு திமுகவை எதிர்க்க துணிந்து விட்டார், தமிழுக்கு அவரு தான் அப்படின்னு அந்த அப்படி இந்த எலெக்ஷன் வரைக்கும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு போவாங்க. சீட்டு பேசுற நேரத்துல வந்து பேரம் பேசி இல்லை இல்லை இந்த கோரிக்கையெல்லாம் திமுக ஏற்றுக்கொண்டது, அதனால் நான் அவங்கள தான் ஆதரிக்கணும், நீங்க அதை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னு நீங்க நிக்கிறீங்கனாக்கா திரும்ப இந்த மக்களை கொண்டு போய் நீங்க பலியிட வைக்கிறீங்க, பலிக்கடாவாக்குறீங்க. இந்த இனத்தினுடைய கோரிக்கையை நீங்கள் பலிபீடத்தின் கீழே நீங்க வச்சுட்டு ஒரு சீட்டு வாங்க போறீங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள வந்துடும் எல்லாருமே. அதனால இந்த விஷயத்துல velmurugan பேசியிருப்பது சரியான கருத்து. சரியானவர்களிடம் பேசியிருக்கிறன்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். சரியானவர்களிடத்துல சரியான நேரத்துல பேசிட்டீங்க, சரி. மீண்டும் அவர்களை நீங்க தூக்கி பிடிச்சிக்கிட்டு போனீங்கன்னாக்கா அந்த இனத்துக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு துரோகம். இந்த வாக்கு அரசியலை இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு நீங்க திமுகவுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக இந்த வேலையை செய்தீங்களா அப்படின்ற விமர்சனம் காலம் முழுக்க உங்க பேர்ல இருக்கும். இல்லை என்ற பட்சத்துல உண்மையிலேயே உங்களை வரவேற்கக்கூடியது, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட் அடிக்கணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த Seeman மட்டுமே தான் அப்படின்னு நீங்க யாருமே சொல்லிக்கிட்டே இல்லை. நீங்க வரீங்களா வாங்க, ஆனா இப்படியெல்லாம் சேர்ந்து இந்த ஓட்டம் மடம் மாத்திக்கிட்டு அங்க போறீங்கன்னாக்கா சீமானுக்கு எதிராக நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள்னு அர்த்தம். திமுகவுக்கு எதிராகவோ இந்த இனத்துக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிராகவோ நீங்க வேலை செய்யல, சீமானுக்கு மட்டுமே நீங்க வேலை செய்துட்டு இருக்கிறீங்க, எதிராக வேலை செய்துட்டு இருக்கிறீங்கன்னு தான் ஆகும். சமூகம் அப்படிதான் எடுத்துக்கும். இல்லைன்னா திமுகவுக்கு எதிராக நீங்க வந்து எடுத்த அந்த முழக்கம், இந்த முடிவு சரியானதுன்னா நீங்க அந்த நிலையிலேயே நிற்கணும். நான் இதற்காகத்தான் நின்னேன், தொடர்ந்து இதற்காக நிற்பேன், தொடர்ந்து இதற்காக பேசுவேன் அப்படின்னு நீங்க நிற்கணும். எப்படி நிற்கிறீங்கன்றதை பார்க்கலாம். இது ஒரு வித்தியாசமான அரசியல் களம். அவர் சகோதரர் வேல்முருகனுக்கு தெரியும்.
குறிப்பாக கடந்த காலங்களில் எப்பெல்லாம் தமிழ் இந்த முழக்கம் வந்ததோ, எத்தனை முறையெல்லாம் வந்து இந்த பிரச்சனை வந்ததோ அந்த வரலாறுலாம் அவர் படிச்சிருப்பார். மடை மாற்றியது இந்த திமுக திராவிடம், குறிப்பாக திமுக தான். ரெண்டு கட்சியில் உடைச்சது, சிதைச்சது, பிரிச்சது எல்லாமே அதுதான் செய்துகிட்டு இருக்கும். காலம் முழுக்க அந்த குடும்பம் மட்டுமே இருக்கணும். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் தர மூணாம் தர தலைவர்கள் பிரச்சனை கூட இல்லை. அந்த குடும்பம் மட்டுமே அதிகாரத்தில் இருக்கணும், அந்த குடும்பம் மட்டுமே கொடுக்கணும். அதற்கு ஒரு இனத்தை வந்து பலியாக்கினா கூட பரவாயில்லன்னு தான் அவங்க செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள்லாம் எடுத்துட்டு velmurugan பேசியிருப்பது ஒரு சந்தேகத்துக்கிடமாகத்தான் இருக்குது அப்படின்னு தான் சமூக வலைத்தளங்களில் சில முக்கியமான இன்டலெக்சுவல் வந்து பதிவு பண்ணியிருக்கிற வார்த்தை. இதை வச்சு பார்க்கும்போது velmurugan நாடகம் ஆடாமல் இருந்தால் சரிதான். நீங்க வந்து தமிழ் தேசியம்ன்றதுல சரியா பேசிட்டு இருக்கீங்களா இல்லையான்னு இனி வரும் காலத்துல உங்களுடைய செயல்பாடு வந்து மக்களுக்கு வெளிச்சமிடும். சரியாக நின்றீர்கள் என்றால் திரும்ப சொல்றோம், நீங்க மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறீங்க. இதுல குறிப்பா இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். சட்டமன்றத்துக்கு வெளியில வந்து velmurugan பேட்டி கொடுக்கும்போது முழுக்க முழுக்க அதை நான் எதிர்க்கவில்லை அப்படின்றது திரும்ப திரும்ப பதிவு பண்றார். நான் எதிர்க்கவில்லை, இதே சட்டமன்றத்தினுடைய ஒரு மரபுன்னு ஒரு முறைன்னு இருக்கிறது, நாடாளுமன்றத்திலே நடந்திருக்கிறது, அந்த அடிப்படையில் எனக்கான வாய்ப்பை பேச கொடுங்கள் என்று நான் கேட்கிறேன். அவரை பேச வாய்ப்பு கொடுக்காம வேற என்ன செய்யணும்? யாருமே நீங்க பேசல, ஒரு நபர் தான் பேசுகிறார். அவருக்கு பேச அந்த வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் பேசுறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப பண்றாரு. இந்த அரசுக்கு எதிராகவோ நான் இல்லை, இந்த அரசுக்கு பகையெல்லாம் நான் மூட்டல. முதலமைச்சர்கிட்ட தப்பான தகவல் போற அளவுக்கு சேகர் பாபு பேசியிருக்கிறாரு, முதலமைச்சர் அதை தவறாக புரிந்து கொண்டார் என்ற விளக்கத்தெல்லாம் அவர் கொடுக்கிறார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் எப்படி இருக்கிறார், எப்படி இருக்க போகிறார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அவருடைய அடுத்த கட்ட செயல்பாடு தான் தமிழ் தேசியத்துக்கான அந்த வாக்குகளை பிரித்துக்கிட்டு திமுகவுக்கு கொண்டுட்டு போற வேலைக்காக இந்த நாடகமா, இல்லை அவர் தனித்தே நின்று இந்த இனத்துக்காக நின்று கேட்கறதுல உறுதியாகத்தான் இருப்பார் என்னைக்குமே அப்படின்றது இருக்குமா அப்படின்றது ரெண்டு விஷயமும் தெரிய வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.